Chinna Marumagal new promo. Tamil Selvi வந்து எப்படியாச்சும் நம்ம மாமா நல்லா இருக்காருன்னு தெரிஞ்சுட்டு தான் அங்கேருந்து போகணுன்னு ஹாஸ்பிட்டல்லே வெயிட் பண்ணுறாங்க. ஈஸ்வரி தமிழ் செல்வியும் அவங்களுடைய அம்மாவை பார்த்து கோவப்பட்டு, இங்கே எதுக்காக வந்தீங்க? அண்ணன் இந்த மாதிரி நிலைமை இருக்கிறதுக்கு காரணமே நீங்கள் தான். இப்போ என்னடனா எங்கே வந்திருக்கீங்க? ஒழுங்காக இங்கேருந்து போங்கன்றாங்க. உடனே மோகன் நடந்துட்டு, ஈஸ்வரி நீ எதுக்காக தேவையில்லாத பிரச்சனை பண்ணுற? அவங்க ஏதோ ஒரு மூலையில் இருந்துட்டு போகிறாங்க விடுன்றாங்க. என்ன பேசிட்டு இருக்கீங்க? ஏன்னா அண்ணனோட நிலைமைக்கு காரணமே வந்து இந்த தமிழ் செல்வி தான். இந்த நிலைமைக்கு ஆளாக்கிட்டு இப்போ என்னடனா ரொம்ப நல்லவ மாதிரி வந்து இங்கே உட்காந்துட்டு இருக்கா. அதெல்லாம் கொஞ்சம் கூட சரி வராது. இங்கே பாரு, என்ன சரி வராது, எல்லாமே சரி வரும் சரியா? தேவையில்லாத வந்து தமிழ் செல்வி மேலே பழி போட்டுட்டு இருக்காத, தயவு செஞ்சு இந்த விஷயத்தை எப்படி விடு அப்படின்வாங்க. அப்புறம் ஐயோ போஸ் வேறு வர நினைக்கிறான், அந்த தமிழ் செல்வி வேறு ரொம்ப உஷாரு வேற ஆச்சு, அவன் ஏதாச்சும் வந்து அண்ணன் நான் பண்ணுறதுக்குள்ள நான் அவனை இங்கேருந்து கூட்டிகிட்டு போயிடணும் அப்படின்ற மாதிரி ஈஸ்வரி நினைக்கிறாங்க. தமிழ் இருந்துட்டு, அம்மா என் மனசுக்கு ஏதோ தப்பாதாம்மா படுது. சரி தமிழ், நம்ம ஹாஸ்பிட்டல் வந்துட்டோம்ல, நம்மளை மீறி என்ன நடந்துரு போகுது? அம்மா நம்மளுக்கு தெரியாத மாமா ஒரு ரூம்குள்ளே போயிட்டு ஏதாச்சும் பண்ணிட்டாங்கன்னா அப்படி பண்ணுறவங்க யார் இருப்பாங்க சொல்லு அம்மா, இப்படியெல்லாம் நடக்கணும் நான் எதிர்பார்த்தம்மா. இல்லை இல்லை நடந்துடுச்சுல, அது மாதிரி மாமாவுடைய உயிருக்கு ஏதோ ஆபத்து வரப்போகுதுன்னு என் மனசு உள் மனசு சொல்லுது. ஆனால் நான் உள்ளே எப்படியாச்சும் போயிட்டு விடியற வரைக்கும் மாமா கூடவே இருக்கணுன்ற மாதிரி தமிழ் செல்வி சொல்கிறாங்க. அதை கேட்டு வசந்தி, ஐயோ அதெல்லாம் நடக்காது தமிழ், அதெல்லாம் தயவு செஞ்சு மறந்துடு, ஹாஸ்பிட்டல் வெளியே இருந்து நல்லா இருக்காங்களான்றதை தெரிஞ்சுக்கலான்னு வாங்க. தமிழ் செல்வி அடுத்து என்ன செய்ய போகிறாங்க, எப்படி உள்ளே போக போகிறாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம்.